ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. எப்பவும் அடுப்புக்கிட்ட நின்று சமைச்சுக்கிட்டே இருக்காம என்னைக்காவது சமைக்காம ஏதாவது டிஷ் செய்யணும்னா இந்த மாதிரி பச்சை புளி ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டும் அல்டிமேட்டா இருக்கும், செய்யறதும் ரொம்ப ஈஸி. அடுப்பு பற்ற வைக்க வேண்டிய வேலையே கிடையாது. நோ பாயில் நோ ஆயில் மெத்தட்ல இந்த பச்சை புளி ரசம் டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. இப்போ டேஸ்டியான இந்த ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில ஊற வச்சுக்கலாங்க. புளி நல்லா ஊறி வரட்டும். புளி ஊறி வரக்குள்ள இடிக்கல்லில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். நமக்கு குருமிளகு ஜீரகத்தை நல்லா நசுக்கி எடுத்துக்கலாங்க. நீங்க மிக்சி ஜார்ல போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம். இப்ப நல்லா இந்த மாதிரி நசுக்கி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நுணுக்குனதுக்கு அப்புறம் இதோடவே ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக ஏழு எட்டு சின்ன வெங்காயம் கூட நீங்க சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் ஒண்ணுக்கு ரெண்டா நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸெல்லாம் ஆக்க வேண்டாம், நல்லா தட்டி மட்டும் எடுத்துக்கோங்க. ஒண்ணுக்கு ரெண்டா நமக்கு தட்டி எடுத்தாலே போதும். இடிக்கல் இல்லைன்னா நீங்க மிக்சியில பல்ஸ் மோட்லயே வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஒண்ணுக்கு ரெண்டா நல்லா தட்டி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம புளி பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. புளி தண்ணியை கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டேன். பாத்திரத்தில் நம்ம இடிச்சு வச்சிருக்கிற மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாங்க. இதுலேயே கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் நாலு பேருக்கு சரியா இருக்கும். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை அப்படியே கையிலேயே வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த புளியோட சக்கையெல்லாம் வராத மாதிரி நல்லா வடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணியை நல்லா வடித்து சேர்த்துட்டேன். எக்ஸஸாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி புளியில கரைச்சி மறுபடியும் ஊற்றிருக்கேன். புளிப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு தக்காளி பழத்தை நல்லா சன்னமாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நீங்கள் கையிலேயே பிசைஞ்சு கூட ஆட் பண்ணிக்கலாம். புளியோடவே தக்காளியை பிசைஞ்சு கூட நீங்கள் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பெல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா ஒரு பச்சை மிளகாயை இடித்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான பச்சை புளி ரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நோ ஆயில் நோ பாயில், அடுப்பும் பற்ற வைக்கல, ஆயிலும் நம்ம சேர்த்தல. இந்த மாதிரி சிம்பிளாக ஒரு டைம் ரசம் வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.